அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் பெருமை, kural எண் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. இறப்பே புரிந்தோம் தொழிற்றாம் சிறப்புத்தான் சீரல்லவர் கண்படின். சிறப்பான சில தகுதிகள் தகுதியில்லாதவர்களிடம் சென்று சேர்ந்து விட்டால், சில சிறப்புகள் தகுதியில்லாதவர்களிடம் சென்று சேர்ந்து விட்டால் அவர்கள் மற்றவர்களை சாகும்படி நோகடிப்பார்கள் தங்கள் வேலைகளால். When the greatness reach the undeserving people, they will make others to feel the death by their actions. சிறப்பு அப்படிங்கிறது ரொம்ப எளிதாக சில சில சமயங்களில் செய்து சென்று சேர்ந்து விடும். எப்படி சேரும்? ஒன்று, பரம்பரை பரம்பரையாக சிலருக்கு வந்து சேரும். அவங்க குடும்பத்தில் யாராவது ஒரு மூத்தவர்கள் சிறப்பான காரியங்களை செய்திருப்பார்கள். அந்த சிறப்புகள் அந்த குடும்பத்து பையன், அந்த குடும்பத்து பையன், அந்த குடும்பத்து பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்துக்கு வந்து சேர்ந்து விடும் அந்த சிறப்புகள். ஆனால் அந்த சிறப்புகளுக்கு அவர்கள் தகுதியானவர்களா அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். அந்த தகுதி அவருக்கு இல்லைன்னா அதை ஏற்றுக்கக்கூடாது. அப்படி இல்லை ஏற்றுக்கிட்டாருன்னா அந்த தகுதிகளை வளர்த்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப முக்கியம். இன்னும் சிலருக்கு இந்த சிறப்புகள் எப்படி வரும்னா, இந்த லாட்ரி சீட்டில் பரிசு விழுற மாதிரி வேற ஆளே இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காக சில பேர்த்த வந்து சில பதவிகளுக்கு கொண்டு வந்துடுவாங்க. அதையும் இந்த சமூகமும் இந்த உலகமும் ஏற்றுக்கொள்ளும். அப்போவாவது அவங்க தங்களுடைய சிறப்புகளை, தங்களுடைய அறிவை மேம்படுத்தணும், படிக்கணும், நிறைய கேட்கணும், நிறைய பேசணும். தங்களுடைய தகுதியை, தனக்கு வந்து கீழான குணங்கள் சிலது இருந்ததுன்னா அதை போக்கி நல்ல குணங்களை கொண்டு வர வேண்டும். இப்படியெல்லாம் அந்த பதவிக்கு தகுந்த மாதிரி தன்னை உயர்த்தி கொண்டால் அவர்களுக்கு சிறப்புகள் சென்று சேர்ந்தால் அது சரி. அவருக்கு ஏற்கனவே அந்த சிறப்புகள் இல்லை அப்படின்னாலும், அந்த தகுதி இல்லைன்னாலும் தன்னுடைய தகுதியை கடினப்பட்டாவது உணர் உயர்த்தி கொண்டால் அவருக்கு அந்த சிறப்புகள் சென்று சேர்ந்தது சரி. ஒருவேளை அவர் அந்த தகுதியை உயர்த்தி கொள்ளவில்லை என்றால் என்ன நடக்கும்? ஹிட்லர் என்ன பண்ணார்? முசோலினி என்ன பண்ணார்? பல்வேறு சர்வாதிகாரிகள் என்ன பண்ணாங்க? கொடுங்கோல் ஆட்சி மன்னர்கள் என்ன பண்ணாங்க? இவங்களுக்கெல்லாம் பரம்பரையாகவும் பதவி வந்தது. அவர்கள் பேசிய அந்த பேச்சு திறனாலையும் பதவி வந்தது. பதவி வந்ததுக்கப்புறம் என்னாச்சு? கொடும் கோலாட்சி, வன்முறை ஆட்சி, மக்களை சாகடிச்சாங்க. இதுதான் அவங்க அவங்க பண்ணாங்க. இது சாகடிச்சாங்கன்னா உண்மையாலுமே சாகடிச்சாங்க, மரணம் அடைய செய்தார்கள், அவர்களை கொலை செய்தார்கள். இன்னும் சில பேர் அந்த சாகும்படியான உணர்வுகளை ஏற்படுத்தி விடுவாங்க. கடுமையாக வரி போடுவாங்க, மக்கள் பிரச்சனைகளை தீர்க்க மாட்டாங்க, தன் கீழ் பணியாற்றவர்களுக்கு அவங்க எந்த விதமான ஒரு சலுகையும் கொடுக்க மாட்டாங்க.
தன் குடும்பத்தாரிடமே சிறு சிறுன்னு இருப்பாங்க. தன்னுடைய உறவினர்களை எல்லாம் துச்சமாக மதிப்பாங்க. நண்பர்களை விலக்கி வச்சு விடுவாங்க. தனக்கு என்று த தலையில் ஒரு பெரிய கிரீடம் ஏற்பட்டு ஏற் வந்து உட்கார்ந்து வச்சு உட்கார்ந்துருச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மற்றவர்களுடைய உணர்வுகளை மதிக்காமல், மற்றவர்களை போற்றாமல் மிக கடுமையாக, மிக மோசமாக நடந்து கொள்வார்கள். அதனால்தான் தகுதி உள்ளவர்களை மட்டும் அந்த சிறப்பை பெற்றுக்கொள்ளும்படி நாம் செய்ய வேண்டும் அல்லது சிறப்பை கொடுக்க வேண்டும். நாயை குளிப்பாட்டி நடுவுட்டில் வச்சாலும் அதனுடைய புத்தி போகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிலருக்கு அந்த புத்தியில் மாற்றம் ஏற்படவில்லை என்றால் அவர்களிடம் சிறப்பை கொடுக்காமல் இருப்பது மிகச்சிறந்தது. தங்கள் தகுதியை அவர்கள் வளர்த்து கொள்ளவில்லை என்றால் அவர்களுக்கு பதவியோ பட்டமோ தகு சிறப்போ கொடுக்காமல் இருப்பது மிகச்சிறந்தது. அப்படி வளர்த்து கொள்ளாமல் தகுதி இல்லாதவர்களிடம் ஒரு பட்டத்தையும் பதவியும் கொடுத்து விட்டால் அதனுடைய விளைவு இறப்பு வரும் அளவுக்கு மிக மிக மோசமாக இருக்கும். கொடுத்தவர்களுக்கும் இருக்கும், மற்றவர்களுக்கும் இருக்கும். அதனால் யோசிக்க வேண்டியது, மிகவும் யோசிக்க வேண்டிய ஒரு குறள் இது. யாரை வேணா நீ மேலே கொண்டு வா, ஆனால் அவங்க தகுதியானவங்களாக இருந்தால் தான் மேலே கொண்டு வரணும். அல்லது மேலே கொண்டு வந்ததுக்கப்புறமாவது அவங்க அந்த தகுதியை வளர்த்து கொள்ளணும். இல்லை என்றால் விளைவுகள் மிக மிக மோசமாக இருக்கும் என்று இன்றைய காலகட்டத்திற்காக ஐயன் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே எழுதி வைத்து வைத்து சென்ற குறள் போலத்தான் தோன்றுகிறது. இறப்பே புரிந்த தொழிற்றாம் சிறப்புத்தான் சீர் அல்லவர் கண் படின். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், கிருஷ்ண வழியே கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, மலை நாள். நன்றி. டாக்டர் செல்வா குரல் யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.